வணக்கம் நேர்களே. இன்றைய வாஸ்து பகுதியில் ரொம்ப சூக்ஷ்மமான வாஸ்து, அதாவது வேதம், புராணம், ஹிந்து தர்மம், சனாதன தர்மம் பல பேர் பலவிதமாக பேசுவார்கள். சில வீட்டில் பெரிய பெரிய கிராமத்தில், சிறிய சிறிய கிராமத்தில் வீட்டுக்கு வெளியே ஒரு சிறிய சிலையை வைத்து பூஜை செய்வார்கள். சிறுசாக ஒரு கோயிலை கட்டிவிடுவாங்க வீட்டு வாசலுக்கு வெளியே. அது நல்லதா கெட்டதா, அதனால் ஏதாவது தோஷம் உருவாகுமா? பாருங்க, நான் சொல்கிறது எல்லா தாய்களும் கவனிக்கணும். பாருங்க, தெய்வம் என்று சொல்லும் பொழுது உங்களுக்கு வேறு தெய்வம் கிடையாது, எனக்கு ஒன்று வேறு தெய்வம் கிடையாது. நானே தினமும் சிவனை கும்பிட்றவன். வீட்டில் பெருமாளும் இருக்கார், கிருஷ்ணனும் இருக்காங்க, எல்லோரும் இருக்கோம். பரம ஹிந்து. எங்கள் வீட்டில் இன்னும் பூண்டும் கிடையாது, வெங்காயம் கிடையாது. சந்தோஷமாக சாந்தமாக தினமும் ஹனுமான் சாலிசா படித்து, சுந்தரகாண்டம் படித்து, சிவன் பூஜை செய்து வாழ்ந்து கொண்டே இருக்கும். அதனால் தர்மம் வந்து நம்முடைய தர்மம் தான். ஆனாலும் அதோடைய இம்பேக்ட் சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கு, அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லியிருக்கு, அதை கவனிக்க வேண்டும். பாருங்க, தெய்வத்துடைய கோயில் வீட்டில் கட்டும் பொழுது வீட்டுக்கு உள்ளே கட்டுறது வேற, வீட்டுக்கு வெளியே கட்டுறது பாருங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பழக்கம் இருக்கின்றது, நம்ம வீட்டுக்கு வெளியே ஒரு அம்மன் கோயிலை கட்டி விடுவோம், ஒரு விநாயகர் கோயிலை கட்டி விடுவோம். அதோடைய தாக்கங்கள் நம்மளை தாக்கும், கட்டக்கூடாது என்று சொல்லுவோம். பகவானுடைய ஒவ்வொரு தெருவிலையும் பார்ப்போம், வீட்டுக்கு வெளியே ஒரு சிறிய சிறிய கோயில்களை கட்டி விடுவார்கள். சில பேர் வாராகியை கம கோயில் கட்டி விடுவாங்க, மாரியம்மன், முத்துமாரியம்மன், இந்த மாதிரி சிறிய சிறிய கோயில்களை வீட்டுக்கு வெளியே கட்டி விடுவாங்க. அல்லது கிராமத்தில் பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் இருந்ததுன்னா அங்கேயே ஒரு சிலை மாதிரி வச்சு அங்கே கோயிலை கட்டி அங்கே பிரார்த்தனை பூஜை செய்வார்கள். பாருங்கள், நைன்டி நைன் பர்சன்ட் சொல்கிறேங்க, ஒவ்வொரு கிராமத்துக்கும் போயிருக்கேன் நான். யார் யார் வீட்டுக்கு வெளியே கோயில் இருக்கோ அந்த வீட்டில் ஒரு வாரிசு கண்டிப்பாக டம்மியாக இருப்பார்கள். ஒன்று. ரெண்டாவது, அந்த கோயில் கட்டின வீட்டுக்கு உள்ளேயும் வெளியே வாழ்றவர்கள் ஏதாவது ஒரு போடி போதைக்கு அடிமையாக வாழ்வார்கள். பெண்கள் அதிகமாக வேலை செய்வார்கள், ஆண்களுக்கு வருமானம் கம்மியாக இருக்கும். ஆண்கள் யாராவது வாட்ச்மேனுக்கோ அந்த மாதிரி இந்த மாதிரி சிறிய சிறிய வேலையை செய்வார்கள், நல்ல வருமானமே இருக்காது. இப்போ பெரிய பில்டிங் கட்டிட்டாங்க, அந்த வீட்டில் ஒரு விநாயகர் ஆலயம் இருக்கின்றது. அவர் ஹவுஸ் ஓனரே கட்டிட்டார். அவரை பார்த்து கேளுங்க, அவருக்கு எவ்வளோ கடன் இருக்குன்னு போய் கேளுங்க. பல பேர்கிட்ட கடனை வாங்கிட்டு வெளியே நல்லவர் போல நடிக்கிறவர் அவர். அவர் காட்டுவார், நான் விநாயகர் கோயில் கட்டினேன், ஆனால் தினமும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கடன்காரர்களாக இருக்கு. ஏனென்றால் கோவில் கட்டும் பொழுது தினமும் பூஜை செய்ய வேண்டும், பிரார்த்தனை செய்ய வேண்டும். அந்த கோவிலின் நல்ல வைப்ரேஷன் வீட்டில் வரும் பொழுது நீங்கள் உங்கள் சம்சாரம் கூட படுத்து நிற்பீங்க. மணி ஆட்டும் பொழுது காம வெறியில் நீங்கள் தூங்குவீங்க. அந்த நேரம் அந்த தெய்வத்துடைய நல்ல அலைகள் நம்மளை தாக்கும். நம்ம காம வெறியில் படுத்து கொண்டு இருந்து பிரச்சனைகள் அதிகமாகும். நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகள், பெண் குழந்தைகள், மனைவிகள் யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் மாதம் தீட்டெல்லாம் ஆகும். அந்த கோயில் இருக்கிற வீட்டில் தீட்டு வரும் பொழுது நமக்கு நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே பிரச்சனை கொடுக்கும். நீங்கள் அம்மன் கோயிலை கட்டிட்டீங்க, இப்போ ஒரு வாராகி கோயிலை கட்டிட்டீங்க, கண்டிப்பாக அங்கே நம்ம பெண்கள் எல்லோரும் பூஜை செய்வாங்க. சின்ன சின்ன கோயில் பற்றி, வீட்டுக்கு வெளியே சிறிய கோயில் பற்றி தான் பேசுகிறோம், நம்ம பெரிய கோயில் பற்றி பேசலை. அப்பொழுது வீட்டில் இருக்கிறவங்க தான் வந்து பூஜையெல்லாம் செய்வாங்க. அம்மா நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா சில வீட்டில் அந்த மாதிரி பூஜை பண்ணுறவங்களுக்கெல்லாம் டிப்ரெஷன் நோய் இருக்கும், மனநோய் இருக்கும், கண்டிப்பாக மனநோய் இருக்கும். ஏனென்றால் அந்த தெய்வத்துடைய சக்தி அந்த இடத்தில் வரும் பொழுது நமக்கு அதை தாங்கிறதுக்கு சக்தி வேணும் இல்லையா? அந்த நேரத்தில் நமக்கு அந்த சக்தி இருக்காது. நம்ம செய்யாததெல்லாம் செய்வோம், பொய் பேசுவோம், எல்லாத்துக்கும் பொய் பேசுவோம். அந்த நேரத்தில் அந்த தெய்வத்துக்கு அது பிடிக்காது. அதோடைய தாக்கங்கள் நம்மளை பிரச்சனைக்கு கண்டிப்பாக கொண்டு போகும். இன்னும் சொல்லும்போது நான் சொல்கிறேன், நான் ஆந்திராலெல்லாம் பார்த்துருக்கேன் பல இடத்துல வீட்டுக்கு வெளியே சிறிய, அதாவது ஒன் அடி ஒன்றரை அடிக்கு ஒரு கோயில் கட்டிட்டாங்க, வேப்ப மரம்லாம் இருக்குது. அங்கே கேட்டேன், எப்பா அந்த அம்மா பூஜை பண்ணுறாங்கம்மா, உங்கள் ஹஸ்பண்ட் நல்ல குடிக்காரர்களா? சார் எங்கள் மாமனார் காலத்தில் நல்லா இருந்தோம், இந்த கோயிலை கட்டினாங்க, அவர் இப்போ வேலையே செய்கிறது இல்லை. ஒரு ஆந்திரா பக்கம் ஒரு இடத்துல போனேன், அங்கே ஒரு ஆச்சாரியுடைய காலனி இருக்குது, அங்கே போய் கேட்டேன். அங்கே எல்லோருக்கும் வருமானம் கிடையாது, எல்லோருக்கும் வருமானமே இல்லை, தூங்கி கொண்டே இருக்காங்க வீட்டில். குச்ச வருமானம் வந்தால் போய் போதை, அவ்வளோதான். அதனால் வீட்டுக்கு வெளியே கோயில் கட்டும் பொழுது இது எல்லாமே பிரச்சனை. அதுவும் வீட்டுக்கு தென்மேற்கு திசையில் கவனிக்கணும். இப்போ உங்கள் வீடு வந்து மேற்கு திசை வீடாக இருக்குது, அந்த வீட்டுக்கு தென்மேற்கு திசையில் ஏதாவது அம்மனை பிரதிஷ்டை பண்ணிட்டீங்கன்னா, எந்த ரூபத்திலேயோ ஒரு அம்மனை வச்சு பூஜை பண்ணுறீங்க, அப்போது உங்கள் வீட்டில் கண்டிப்பாக மனநோயாளிகள் அதிகமாக இருப்பார்கள். பெண்களுக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். உங்கள் வீட்டுக்கு தென்கிழக்கில் ஏதாவது மரம் இருக்குது, வேப்ப மரமோ ஆலமரமோ ஏதோ இருக்குது, அங்கே நீங்கள் ஒரு தெய்வத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை பண்ணுறீங்கன்னா உங்களுடைய வாரிசுகள் அந்த வீட்டில் வாழ மாட்டாங்க, வெளியே போய் விடுவாங்க. வடக்கில் இருந்ததுன்னா கண்டிப்பாக வருமானமே இருக்காது, தூங்கிடுவீங்க எல்லோரும். உங்கள் சொத்தே தத்து, அதாவது யாருக்காவது கிஃப்ட் கொடுக்க வேண்டியதாகவே இருக்கும், அங்கேருந்து ஓடிடுவீங்க நீங்கள் எல்லாரும். அந்த மாதிரி எல்லாமே பிரச்சனை உருவாகும். அதனால் வீட்டுக்குள்ளே நீங்கள் தெய்வத்தை வச்சு கும்பிடுங்க, சரியான திசையில் வச்சு கும்பிடுங்க. வீட்டுக்கு வெளியே தெய்வத்தை கும்பிட்டுட்டு வருஷத்துக்கு ஒரு முறை பெருசாக பூஜை எல்லாம் செய்யறீங்கன்னா ரொம்ப உஷாராக இருக்க வேண்டும். அல்லது அது வந்து நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனையே தான் கொடுக்கும். அதனால் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து நல்ல பணத்தை கலெக்ஷன் பண்ணி நல்ல பெரிய கோயிலை கட்டுங்க. அதுக்கு நல்ல இடம் வாங்கி கட்டுங்க. தவிர வீட்டுக்கு வெளியே சிறிய சிறிய கோயில் கட்டும் பொழுது அந்த கோயிலில் இருக்கின்ற நம்ம வீட்டு ஒட்டி இருக்கக்கூடாது. அதில் இந்த டிஸ்டன்ஸ் இருக்கணும், கம்மி கம்மி நாலு அடி அஞ்சு அடி தொழுவாக இருக்கணும். அதோடைய நிழல் நம்ம வீட்டு மேலே படக்கூடாது. இந்த மாதிரி பல விஷயத்தை கவனித்து தான் கட்ட வேண்டும். அல்லது இது எல்லாமே நம்முடைய வாரிசுகளுக்கு பிரச்சனையை உண்டாகும். நீங்கள் உஷாராக இருந்தால் உங்கள் வம்சம் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வார்கள். சந்தோஷமாக நீங்கள் வாழ வேண்டும். எல்லோரும் சந்தோஷமாக வாழ்வதற்கு தான் இந்த எபிசோடு. அதனால் நீங்கள் இதை கவனித்து கொஞ்சம் அந்த மாதிரி தொல்லைகள் இருந்தால் இதெல்லாம் நீக்கி சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.